ஒரு நிமிட ஜெபம். யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். யோபு ஐந்து ஒன்பது. கர்த்தர் என் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்கின்றதற்காக நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தர் என் வாழ்வில் ஆராய்ந்து முடியாத காரியங்களை வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தர் என்னை ஒவ்வொரு நாளும் அதிசயமாக நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தர் என் வாழ்வில் எண்ணி முடியாத காரியங்களை அதிசயமாய் செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தர் அதிசயமானவர் என்பதற்காக நன்றி செலுத்துகின்றேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.